நம்ம உடம்புல ஒரு பாக்டீரியா போகுது, ஒரு வைரஸ் போகுது, உடம்பால ஒருவேளை அந்த இடத்துல இருக்கக்கூடிய கழிவையோ விஷத்தன்மையையோ வெளியேற்ற முடியாத ஒரு நிகழ்வு ஏற்படும் போது கட்டுப்பாடற்ற நிலையில உடல் உருவாக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு தான் ஆட்டோ இம்யூன் ரீஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆட்டோ இம்யூன் இருக்கு, நிறைய அணுக்கள் உற்பத்தி ஆயிருக்கு, அதை குறைக்கிறதுக்கு நான் இம்யூனோ சப்ரசன்ட் வகை ட்ரீட்மெண்ட்டுக்குள்ள போறேன் அப்படின்னு போறோம்.
சப்ரசன்.
பட் உடம்பு என்ன பண்ணுது, இம்யூனோ சப்ரசன்ட்டை மீறி நம்ம உடம்புல இருக்க கழிவை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. நீங்க எடுக்கிற மருந்துகள் உங்களுக்கு குணமளிப்பது கிடையாது. கழிவுகள் நீங்குகின்ற வரை உடம்பும் உங்களை விட போறது கிடையாது. நோய்த்தன்மை அதிகமாகி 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 ஒரு உறுப்பு பாதிக்கின்ற இடத்துல நிறைய உறுப்புகள் பாதிக்கப்பட்டு நம்ம நோய்த்தன்மையோட அவதிப்பட வேண்டிய, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம குடிக்கிற தண்ணி, நம்முடைய பிராணசக்தி, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி, இது எல்லாத்தையும் முறையா பண்ணக்கூடிய பிராக்டிஸ். இந்த 7 விஷயத்தை நம்ம ஒன்றாக சேர்க்கும் போது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை தன்னைத்தானே வெளியேற்ற ஆரம்பிக்கிறத நம்ம பார்க்கிறோம். ரொம்ப முக்கியமா இன்றைக்கு நோய் வருவதற்கான காரணமாக நம்ம மருத்துவமனையில் நம்ம பார்க்கறது நம்மளுடைய கர்மம்னு சொல்லக்கூடிய பிறக்கும் போதே கருமுட்டையும் ஒரு உயிரணுவும் இணையும் போது அதற்கு உயிர்னு ஆத்மா உள்ள பிரவேசம் செய்யும் போது அந்த ஆத்மா கொண்டு வரக்கூடிய கர்ம வினைகளும் இன்னைக்கு நமக்கு நோய்க்கான மிகப்பெரிய காரணம்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
பிரபலமான டாக்டர் அப்படின்னே சொல்லலாம். ஸ்ரீவர்மா ஹாஸ்பிட்டல்ஸினுடைய வெல்னஸ் குருஜி டாக்டர் கௌதமன் நம்ம கூட இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். டாக்டர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து இந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டர் அப்படிங்கிறது ரொம்ப பரவலா இருக்கு. அதாவது இந்த நோயினுடைய காரணம் மருத்துவரால கண்டுபிடிக்க முடியலன்னா அதை உடனே ஆட்டோ இம்யூன் டிசார்டர் கீழே கொண்டு வந்துடுறாங்க. இனி வரும் நாட்கள்லையும் ஆட்டோ இம்யூன் டிசார்டருங்கிறது எல்லாருக்குமே இருக்கும், பெரும்பாலான மக்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா? ஒருவேளை அது இருக்கும் பட்சத்துல ஆயுர்வேதத்துல அதுக்கு வந்து தீர்வு இருக்கா?
முதல்ல ஆட்டோ இம்யூன் டிசார்டர்னா என்னன்னு நான் சொல்றேன். இப்போ நம்ம உடம்புக்குள்ள ஒவ்வொரு அணுவும் வேலை செய்வதற்கு தேவையான காற்று வேணும், தேவையான சக்தி ஆற்றல் வேணும்.
சரி
இது ரெண்டும் கிடைக்கும் போது அந்த அணுக்கள் வேலை செய்யும் போது அதில் உருவாகக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு உடலுக்கு அணுவுக்கு சக்தி வேணும்.
சரி.
இது எந்த அளவுக்கு சீராக நடக்கிறதோ அந்த அளவுக்கு உடல்ல எந்த விதமான சிரமமும் இருக்காது.
சரி.
இயற்கையா நம்ம நல்லா இருப்போம். ஒருவேளை யோசிச்சு பாருங்க, அணு வேலை செய்கிறது, ஆற்றல் நன்றாக எடுக்கிறது, எல்லாமே இருக்கு.
ஆனா அந்த உருவாகிற கழிவை வெளியேற்றக்கூடிய ஒரு ஆற்றல் அந்த அணுவுக்கோ அல்லது உடலுக்கோ ஏதோ காரணத்தினால தடைப்படும் போது உடல் அதை வெளியேற்ற வெள்ளை அணுக்களை அல்லது உடல் காரணிகளை உருவாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அந்த இடத்துல இயற்கையா நடக்கக்கூடியது.
ம். சரி.
நம்ம உடம்புல ஒரு பாக்டீரியா போது, ஒரு வைரஸ் போது, இல்லை ஒரு ஃபாரின் பாடி நம்ம சாப்பிடும்போது ஒரு புறையேறினா கூட ஒரு இருமல் வந்து அதை நம்ம வெளியேற்றுறோம்.
ஆமா.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் போகும்போது இயற்கையாகவே உடலுடைய காரணி உடலை காப்பாற்ற இயற்கையாக செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த ஒரு ரிஃப்ளெக்ஸ்.
சரி.
ஆனால் இந்த ரிஃப்ளெக்ஸ் நடந்தால் கூட உடம்பால ஒருவேளை அந்த இடத்துல இருக்கக்கூடிய கழிவையோ விஷத்தன்மையையோ வெளியேற்ற முடியாத ஒரு நிகழ்வு ஏற்படும் போது கட்டுப்பாடற்ற நிலையில உடல் உருவாக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு தான் ஆட்டோ இம்யூன் ரீஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம். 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 ஓ. ஓகே.
இந்த ஆட்டோ இம்யூன் ரீஃப்ளெக்ஸ் அப்படிங்கிறது ஒரு முறை இருமுறை நடக்கும்போது உங்களுக்கு லேசான அறிகுறிகள் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் ஒருவேளை அந்த கழிவுகளுடைய விஷத்தன்மையுடைய தன்மை ஒரு உறுப்பையே பாதிக்கிற அளவுக்கு இல்லை ஒரு சிஸ்டம் பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும்போது கட்டுப்பாடற்று உருவாகக்கூடிய அணுக்கள் உடலுடைய ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம் கட்டுப்பாடு இல்லாமல் அந்த உடலுடைய உறுப்புகளை பாதிக்கக்கூடிய நோய்களுக்கு தான் ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ன்னு பேர்.
சரி. ம். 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 ஓகே.
இதோட அடிப்படையா நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, உறுப்புகள்ல இல்ல அந்த திசுக்கள்ல தேங்கி கிடக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவது தான் இந்த இடத்துல ஒரு செக் மார்க்.
ம். சரி.
ஆனா இன்றைக்கு மருத்துவ முறை என்ன பண்றோம், நேரடியா ஆட்டோ இம்யூன் இருக்கு, நிறைய வந்து அணுக்கள் உற்பத்தி ஆயிருக்கு, அதை குறைக்கிறதுக்கு நான் இம்யூனோ சப்ரசன்ட் வகை ட்ரீட்மெண்ட்டுக்குள்ள போறேன் அப்படின்னு போறோம்.
சப்ரசன்ட்.
பட் உடம்பு என்ன பண்ணுது, இம்யூனோ சப்ரசன்ட்டை மீறி நம்ம உடம்புல இருக்க கழிவை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது.
ம்.
ஸோ அப்ப நோய் குணம், நீங்க எடுக்கிற மருந்துகள் உங்களுக்கு குணமளிப்பது கிடையாது, கழிவுகள் நீங்குகின்ற வரை உடம்பும் உங்களை விட போறது கிடையாது.
கிடையாது. சரி.
அப்ப நோய்த்தன்மை அதிகமாகி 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 ஒரு உறுப்பு பாதிக்கின்ற இடத்துல நிறைய உறுப்புகள் பாதிக்கப்பட்டு நம்ம நோய்த்தன்மையோட அவதிப்பட வேண்டிய சூழலும் ஆட்டோ இம்யூன் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய நோயாக ஒரு உறுப்பு பாதிப்பு மாறி பல உறுப்புகளை பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய நோயாக அது மாறிவிடுறதை பார்க்கிறோம்.
ம். சரி. ம். சரி.
ஆனால் நம்ம மருத்துவ முறையில் ஆயுர்வேதத்தில் அதை எப்படி அணுகிறோம்?
ம்.
7 pillars of life. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம குடிக்கிற தண்ணி, நம்முடைய பிராணசக்தி, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்மசுத்தி, இது எல்லாத்தையும் முறையாக பண்ணக்கூடிய ப்ராக்டிஸ்.
ம். ஓகே.
இந்த 7 விஷயத்தை நம்ம ஒன்றாக சேர்க்கும் போது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை தன்னைத்தானே வெளியேற்ற ஆரம்பிக்கிறதை நம்ம பார்க்க முடியும்.
ம். சரி.
அப்ப உடலே தன்னைத்தானே உள்ள இருக்கக்கூடிய கழிவுகளையும் உடலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களையும் வெளியில அனுப்ப ஆரம்பிச்சா என்ன ஆகும்?
ம்.
ஆட்டோ இம்யூன் நோய் எங்க இருக்கும்?
இருக்காது.
தேவையற்ற ஒரு இம்யூன் ரீஃப்ளெக்ஸ் அந்த இடத்துல நடக்காது, உடம்பு ஆரோக்கியமா இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
ஸோ இன்றைக்கு ஆட்டோ இம்யூன் நோய்களை இயற்கை மருத்துவத்தால் கட்டுப்படுத்த முடியுமா, குணப்படுத்த முடியுமானா நிச்சயமா முடியும்.
முடியும். ம்.
ஆனா இது மருந்தால் மட்டும் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும்.
சரி.
நம்மளோட தூக்கம், நம்ம குடிக்கிற தண்ணீர், நம்மளுடைய பிராணசக்தி, இது எல்லாமே நம்ம இம்ப்ரூவ் பண்றதுக்கு நம்முடைய நேர காலம், குறிப்பா யாருமே ஒரு இயற்கை மருத்துவத்துக்கு நோய் ஆரம்பிச்ச ஒன்றும் வர்றது கிடையாது.
கண்டிப்பா.
நிறைய ஸ்டீராய்டு மருந்துகள், ஊசி மருந்துகள், பயாலாஜிக்கல் இன்ஜெக்ஷன்ஸ், அது இதுன்னு எடுத்து எல்லாமே வேலை செய்யல, ஃபைனலாக தான் வருவாங்க.
ம். ம்.
ஆனால் வரும்போது எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு இன்னைக்கு? பெரும்பாலும் நான் ஒரு மாத்திரை சாப்பிட்டா உடனே எனக்கு மாற்றம் தெரியணும்.
உடனே சரியாயிடணும்.
நோ, அப்படி இல்லை. ஆனால் இந்த லைஃப் ஸ்டைல் ப்ராசஸ், ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகளை யாரெல்லாம் முறையாக பின்பற்றுறாங்களோ, பொதுவாக வந்து ரத்த மண்டலத்தில் ஒரு நோய் ஏற்படுதுன்னா, நம்மளோட செரிமான மண்டலத்தில் முதல்ல ஒரு நோய் ஏற்படுதுன்னா, அந்த நோய்கள் தீருவதற்கு நமக்கு 6 மண்டலங்கள் தேவை.
ம். ம். ம்.
ரத்த மண்டல நோய்கள் தீருவதற்கு 7 மண்டலங்கள் தேவை.
ஓ.
தசை மண்டல நோய்கள் தீர்வதற்கு 8 மண்டலங்கள் தேவை.
ஓ.
கொழுப்பு மண்டல நோய்கள் தீர்வதற்கு 9 மண்டலங்கள் தேவை.
ஓ.
எலும்பு மண்டல நோய்கள் தீர்வதற்கு 10 மண்டலங்கள் தேவை.
ம். ம்.
எலும்பு மஜ்ஜை மண்டல நோய்கள் தீர்வதற்கு 12 மண்டலங்கள் தேவை. உடம்புடைய நாளமிலா சுரப்பிகள் 15 மண்டலங்கள் தேவை.
ம். ஓ.
உடம்புடைய நோய் எதிர்ப்பு சக்தி, நீங்க சொல்லக்கூடிய ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ் மாறுறதுக்கு குறைந்தது 24 மண்டலங்கள் தேவை. அப்ப அந்த ப்ராசஸை யாரெல்லாம் ஃபாலோ பண்றாங்களோ அவங்க எல்லாருமே இந்த நோயிலிருந்து அப்படியே ரிவர்ஸ் ஆகி உடம்பு ஹெல்த்தி நிலைமைக்கு வரதையும், மருந்துகளுடைய உதவி ரொம்ப குறைவாகவோ அல்லது இல்லாமலோ ஒரு ஆரோக்கிய வாழ்க்கைக்கு திரும்ப முடியறதையும் நம்ம பார்க்கணும்.
ம். ம். சரி.
பட் அகைன் இதுல நம்ம எல்லாம் புரிஞ்சுக்க வேண்டியது, இதை சாத்தியமாக்குவது மருந்துகள் மட்டும் கிடையாது.
கிடையாது. ம்.
மருந்து ஒரு 50%, வாழ்வியல் முறை மாற்றங்கள் ஒரு 50%, இது எல்லாம் ஒன்னா சேருது அப்படின்னா நிச்சயமாக இது சாத்தியம்.
ஒரு மனிதனுக்கு ஒரு நோய் ஏற்படுது அப்படின்னா அடிப்படையான காரணம் எதுல இருந்து அந்த நோய் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தொடங்குது? நோய்னு நம்ம கண்டறியும் போது அது நோய், ஆனா அது வந்து டெவலப் ஆயிட்டே இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து ஒரு டியூரேஷன் இருக்கும். அது எங்கிருந்து அந்த பிரச்சனை வந்து தொடங்குது?
பொதுவா வந்து காரணம் என்ன?
ஆமா.
காரணம்ங்கிறது வரும்போது 5 காரணங்களை நம்ம சொல்லுவோம்.
சரி.
முதல்ல நம்முடைய உணவு, அடுத்து நம்முடைய வாழ்வியல் முறை.
ம். ம்.
இது ரெண்டுமே மாற்றம் அடையும் போது நமக்கு நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
சரி.
நோய்ங்கிறது நீங்க சொல்ற மாதிரி ஒரு விதை தான்.
ம்.
ஸோ அந்த விதை வந்து உணவிலிருந்தும் வரலாம், வாழ்வியல் முறையிலிருந்தும் வரலாம்.
சரி.
ரெண்டாவது நமக்கு ஏற்படக்கூடிய காயங்கள், உடல் சார்ந்த, மனம் சார்ந்த, ஆத்மா சார்ந்த காயங்கள் அனைத்துமே நமக்கு நோயாக மாறும்.
ம். சரி.
மூன்றாவது தொற்றுக்கள் மூலமாக ஏற்படுவது.
இன்றைக்கு நேரடியாக பார்த்தோம்னா மனிதனற்ற காரணிகளை சார்ந்து தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம் ம்
ஒருவருக்கு நல்லதா இருக்கிறது இன்னொருவருக்கு கெட்டதா இருக்கலாம். உங்களுக்கு ரொம்ப குளிர்ந்த நீர், ஐஸ் வாட்டர் ரொம்ப நல்லதா இருக்கும். நீங்க ஒரு பித்த உடல் சார்ந்தவங்களா இருப்பீங்க. நான் ஒரு வாத உடல் சார்ந்தவனா இருப்பேன். அப்போ எனக்கு வந்து அந்த ஐஸ் வாட்டர் சாப்பிட்டேன்னா உடனே எனக்கு நோய் ஏற்படும். இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ், கிருமிகள்ல இருந்து வரக்கூடிய தொற்றுக்கள், இன்னைக்கு கோவிட்லாம் நம்ம பார்க்குறோம், இதெல்லாமே வரக்கூடியது பரம்பரை ரீதியாக.
ம் ம் ஆமாம்.
இன்னைக்கு வந்து எப்படி அப்பா அம்மா கிட்ட இருந்து நம்மளுடைய உடல் அமைப்பு, நிறம், புத்திசாலித்தனம், சில வகையான நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துட்டு வரோமோ அதே போல சில வகையான கெட்ட விஷயங்களும் நமக்கு வர்றதை நம்ம பார்க்கணும்.
ம் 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 எடுத்துட்டு வரோம்.
இது இல்லாம ரொம்ப முக்கியமா இன்றைக்கு நோய் வருவதற்கான காரணமாக நம்ம மருத்துவமனையில் நம்ம பார்க்கறது நம்மளுடைய கர்மம்னு சொல்லக்கூடிய பிறக்கும் போதே ஒரு கருமுட்டையும் ஒரு உயிரணுவும் இணையும் போது அதற்கு உயிர்னு ஆத்மா உள்ள பிரவேசம் செய்யும் போது அந்த ஆத்மா கொண்டு வரக்கூடிய கர்ம வினைகளும் இன்னைக்கு நமக்கு நோய்க்கான மிகப்பெரிய காரணமாக இருக்கும்.
ம் காரணமாக இருக்கு.
ஒரே குடும்பத்தில் ஏற்படுகின்ற நிறைய நோய்களை நம்ம பார்த்தோம்னா அதில் ஒரு 80% மட்டும்தான் இந்த 5 காரணிகள். மீதி 20% நோய் நேரடியாகவே கர்ம ரீதியான பாதிப்புகளோடு வருவதை நம்ம பார்க்கிறோம்.
சரி,
ஸோ அதனால் நோய்கள் ஏற்படுவதற்கு காரணங்கள் உடல் ரீதியான, உணவு ரீதியான, மன ரீதியான, ஆத்மா ரீதியான நிறைய விஷயங்கள். ஒன்றுமே இல்லை, உடல் சுத்தி செய்யலனாலே நமக்கு நோய் வரும்.
நோய் வந்துடும்.
ஒரு மாதத்திற்கு ஒரு முறையாவது உடல் கழிவு நீக்கம் செய்யலை, ஒரு மாதத்திற்கு ஒரு முறையாவது பட்டினி கிடந்து உபவாசம் இருந்து வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளை நம்ம சரி செய்யலைன்னா நிச்சயமா நமக்கு நோய்கள் வரத்தான் செய்யும்.
நோய்கள்.